அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மாதம் மாதம் ரூபாய் 1000 உரிமைத்தொகை வாங்கும் பெண்களுக்கும் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் மருத்துவ சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டம் ஆகும். இந்த திட்டத்தின்படி ஒரு குடும்பத்துக்கு வருடத்துக்கு 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ சேவை வழங்கப்படுகிறது. நோய்வாய்ப்பட்ட காலத்தில் போதுமான அளவு வசதியும் இல்லாத சூழலில் உரிய சிகிச்சை கிடைக்காமல் எத்தனையோ பேர் அவதிக்கு ஆளாகிறார்கள். இதனால் கடன் வாங்கி சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டிய நிலைமைக்கும் ஆளாகி விடுகிறார்கள். இது போன்ற நெருக்கடியில் தவிப்போருக்காகவே அவர்களுக்கு உதவிடும் வகையில் கொண்டு வரப்பட்டதுதான் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம். ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஆரோக்கியா திட்டத்தில் குடும்பத்தின் அளவு, வயது, பாலினம் என எந்த வரம்புகளும் இதற்கு கிடையாது. ஆனால் மருத்துவமனையிலேயே தங்கி சிகிச்சை பெறும் நோயாளிகளுக்கு மட்டுமே சலுகைகள் கிடைக்கும். குறிப்பாக புற்றுநோய், நீரிழிவு, இதய நோய் உள்பட 26 பிரிவுகளில் 1669 மருத்துவ முறைகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள முடியும். கொரோனாவால் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு இந்த திட்டத்தில் சலுகைகள் உண்டு. 5 லட்சம் ரூபாய் வரை இலவச மருத்துவ காப்பீடு வழங்குகிறது இந்த திட்டம். இந்த அட்டையை பயன்படுத்தி அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறலாம். செல்போனில் ஆன்லைனில் இருந்தே இந்த ஆயுஷ்மான் கார்டை நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த ஆயுஷ்மான் கார்டு பெற விண்ணப்பிக்கலாம். ரூபாய் 5 லட்சம் வரை இலவச சிகிச்சை வசதியும் பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற வேண்டுமானால் உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதார் இணைப்பது கட்டாயம் ஆகும். அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்தில் மக்களவை தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கும் பணிகள் ஜூன் மாதம் தொடங்க உள்ளதாகும். அதற்கான முன்னேற்பாடுகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பம் செய்து காத்திருக்கும் 2,24,000 குடும்பங்களுக்கும் திருத்தம் செய்தவர்களுக்கும் புதிய ரேஷன் கார்டு தடையின்றி கிடைக்கும் என தெரிகிறது.